இந்த செய்தியை வழங்குபவர்கள்
Ravi Colours, kurti, tops, cotton pant, leggings, shawl, kids wears மற்றும் நைட்டிகள். பெண்கள் மற்றும் ஆண்களின் உள்ளாடைகளுக்கு என்றே ஒரு பிரத்யேக showroom Ravi Colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி.
புதுச்சேரி 100 அடி ரோட்டில் உள்ள NT Mahal உரிமையாளர் காஞ்சனா மற்றும் ஆனந்தனின் இளைய மகள் காலம் சென்ற டாக்டர் அம்ருதா மகாலட்சுமியின் பிறந்தநாளை முன்னிட்டு இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. புதுச்சேரி 100 அடி ரோட்டில் அமைந்திருக்கும் NT Mahal உரிமையாளர் காஞ்சனா மற்றும் ஆனந்தனின் இளைய மகளும் தேஜா ஹாண்டேவின் துணைவியாருமான காலம் சென்ற கண் மருத்துவர் அம்ருதா மகாலட்சுமியின் பிறந்தநாளை முன்னிட்டு ஒவ்வொரு ஆண்டும் இலவச மருத்துவ முகாம் நடைபெறுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டும் புதுச்சேரி NT Mahal மற்றும் அரவிந்தர் கண் மருத்துவமனை இணைந்து இலவச சர்க்கரை நோய் கண்டறிதல் மற்றும் இலவச கண் விழித்திரை பரிசோதனை முகாம் ஜூலை 30ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 9 மணி முதல் மதியம் 1 மணி வரை புதுச்சேரி எல்லைப்பிள்ளை சாவடி 100 அடி ரோட்டில் அமைந்திருக்கும் NT மஹாலில் நடத்தியது. இதில் சர்க்கரை நோயாளிகளுக்கு சர்க்கரை நோய் கண்களை எவ்வாறு பாதிக்கின்றது, பார்வை இழப்பு ஏற்பட்டால் அதனை எவ்வாறு தடுக்கலாம், மேலும் இருக்கின்ற கண் பார்வையை எப்படி பார்த்து கொள்ளலாம் என ஆலோசனைகளும் வழங்கப்பட்டது. மேலும் இம்முகாமில் அரவிந்தர் கண் மருத்துவமனையைச் சேர்ந்த மருத்துவர்கள் கலந்து கொண்டு முகாமிற்கு வந்த பொதுமக்களுக்கு இலவசமாக சிகிச்சைகளை வழங்கினர். மேலும் கண் பார்வை குறைபாடு உள்ளவர்கள் மற்றும் சர்க்கரை நோய் உள்ளவர்கள் பெரும்பாலானோர் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். இம்முகாமிற்கான ஏற்பாட்டினை புதுச்சேரி 100 அடி ரோட்டில் அமைந்திருக்கும் NT Mahal உரிமையாளர் காஞ்சனா மற்றும் ஆனந்தன் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர்.
புதுச்சேரி உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.